Welcome to Sastika Samayal. Today Sastika சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ரொம்ப டேஸ்டான ஷீலா மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் அதுக்கு ஃப்ரெஷ்ஷான ரெண்டு கிலோ ஷீலா மீன் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். நான் இருபது வரமிளகாயை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை அம்மியில் சேர்த்துக்கலாம். அம்மியில் சேர்த்து நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அம்மியில் அரைச்சி மீன் குழம்பு செய்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மசாலா நல்லா அரைப்பட்டுருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது அரைச்ச மசாலாவை ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இது கூடவே தாளிக்கிறதுக்கு பத்து பல் பூண்டு, அஞ்சு பச்சை மிளகா, இருபது சின்ன வெங்காயம், அஞ்சு பழுத்த தக்காளி, ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே மீன் குழம்புக்கு தேவையான அளவு புளி வந்து ஒரு பத்து நிமிஷம் எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது கடாயில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதும் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெந்தயம் பொரிஞ்சதும் இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட கீறி வச்சிருக்க அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட பூண்டு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். மீன் குழம்புக்கு பூண்டு சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட தக்காளி சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். இது அம்மியில் அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், மல்லித்தூள், குழம்பு மசாலா மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மசாலா பொருட்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா பொருட்களோட பச்சை வாசனை போய் வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
மீன் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நீங்கள் தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே மீன் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மீன் மீன் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற சீலா மீனை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். மீன் வந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு நல்லா வெந்து வரட்டும். இதை மூடி போட்டு மூடி வைக்கலாம்.
இப்போது இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், மீன் நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேவையான சூப்பரான ஷீலா மீன் குழம்பு எவ்வளோ அழகாக அருமையாக ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். இதை மீன் குழம்ப சுட சுட சாதம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி அம்மியில் அரைச்சி குழம்பு ரெடி பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.